கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். உங்கள் நாடு மீண்டும் உழப்பட்டு விதை விதைக்கப்படும். ஆமேன். கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இன்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்து கொண்டிருக்கின்ற வேலையாயிருக்கலாம், படிக்கிற படிப்பாயிருக்கலாம், செய்கின்ற தொழிலாயிருக்கலாம், எதுவாக இருந்தாலும் கடவுளுடைய ஆசீர்வாதம் அதிலே தங்கியிருந்தால் மாத்திரமே அதற்குரிய பலனை நாம் நூறு மடங்கு பெற முடியும். நம்முடைய கையின் முயற்சிகள் அனைத்தையும் கடவுளுடைய கரம் தொட்டு ஆசீர்வதித்தால் மாத்திரமே அதற்குரிய நன்மைகளை நாம் பரிபூரணமாக பெற முடியும். ஆனால் பல குடும்பங்களிலே அவர்கள் செய்கிற வேலையானாலும் சரி, தொழிலானாலும் சரி, நாங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் எங்களுக்கு பலன் கிடைக்கவே மாட்டேன்கிறது என்று சொல்லுவார்கள். நாங்கள் எத்தனையோ வழிமுறைகளை நாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறோம், ஆனால் தொழிலிலே ஒரு லாபமே இல்லை. நான் எந்த பிஸ்னஸ் பண்ணாலுமே எனக்கு லாஸ் தான் வருது. நான் எந்த இடத்துல தொழில் செய்தாலும் எனக்கு போட்டியாக என்னுடைய அருகிலேயே ஒருவர் வந்து விடுகிறார் என்பது போன்ற பல காரியங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இன்றும் கூட இது போன்று என்னுடைய வேலையிலும் சரி, என்னுடைய தொழிலிலும் சரி, என்னுடைய குடும்பத்திலும் சரி, எனக்கென்று ஒரு அங்கீகாரம் இல்லை, என்னுடைய முயற்சிக்கு ஏற்ற பலனை இதுவரை என்னுடைய கரங்களை நான் பெறவில்லை என்று கண்ணீரோடு நிற்கிற, துக்கத்தோடு நிற்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நம் இயேசு மகாராஜா இந்த வார்த்தையை இறை வாக்குறுதியாக உங்களுக்கு கொடுக்கிறார். இதுவரை நீங்கள் செய்த வேலையாய் இருந்தாலும் சரி, தொழிலாய் இருந்தாலும் சரி, எந்த முயற்சியை இது நாள் வரை நீங்கள் ஏறெடுத்து தோல்வி கண்டீர்களோ, நஷ்டத்தை அடைந்தீர்களோ, இன்று அந்த காரியங்களை தகப்பன் புரட்டி போடுவார். மீண்டுமாக கடவுள் விதையை விதைக்க பண்ணி உங்களுக்கு நூறு ஆயிரமாக பலன் கொடுக்க கடவுள் இந்த நாளை உங்களுக்கென்று முன்குறித்திருக்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இன்று முதல் கடவுளுக்கு நீங்கள் நன்றி சொல்ல தொடங்குங்கள். ஏசப்பா, என்னுடைய தொழிலை நீங்கள் ஆசீர்வதிக்க தொடங்கிட்டீங்க, அதற்காக உமக்கு நன்றி. எனக்கு நல்ல வேலையை கொடுத்துட்டீங்க, அதற்காக உமக்கு நன்றி என்று நீங்கள் நன்றி மாத்திரம் இன்று முதல் சொல்ல தொடங்குங்கள். உங்கள் கண்முன்னே இந்த அற்புதத்தை காண்பீர்கள். கடவுளே உங்களுடைய எல்லா முயற்சிகளையும் இன்று முதல் ஆசீர்வதித்து நூறு ஆயிரம் லட்சம் கோடியாக உங்களுக்கு பலன் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே அப்பா, இது நாள் வரை ஆண்டவரே தோல்வி கண்ட பிள்ளைகளுக்கு இன்று முதல் வெற்றியை தருவதற்கு நீர் இந்த நாளை முன் குறித்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் ஒரு புதிய மாற்றத்திற்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். கடவுள் புதிய காரியங்களை இன்று முதல் உங்கள் ஒவ்வொருவருக்கும் செய்ய போகிறார். ஆகவே நன்றி சொல்ல மறவாதிருங்கள். பலன் முழுவதையும் கடவுளின் கரங்களிலிருந்து பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன். God bless you.